இன்றைய Panjangam ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திங்கட்கிழமை. சுவாதி நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். வளர்பிறை சப்தமி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. அமிர்த யோகம் காலை எட்டு மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சற்று பணத்தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வருமானம் குறைவில்லாமல் இருக்கு அப்படின்னா அதே சமயம் உங்களுக்கு இன்று செலவுகள் ஜாஸ்தியாகும். ஒரே செலவை ரெட்டை செலவாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பொருள் வாங்கணும்னு போவீங்க, அந்த பொருளை வாங்கிட்டு வருவீங்க. ஆனால் அது உங்களுக்கு ஒத்து வராத பொருளாக இருக்கும். அதை போய் மாற்றிக்கவும் முடியாது. அதனால் மறுபடியும் செலவு பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இரட்டை செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு, ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இதுக்கு பேர் சகட யோகம்னு பேர். இந்த சகட யோகம் உங்களுக்கு பண தட்டு தடுமாற்றத்தையும் தட்டுப்பாட்டையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தைகளில் குழப்பம் ஏற்படாது, ஆனால் சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளம் வயதினராக இருந்தால் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அங்கே ஒரு கிளாஷோடு தான் ஆரம்பிப்பீங்க. ஒரு முட்டல் மோதல் ஆரம்பித்து அதன் பிறகுதான் நட்பு பாராட்டுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு புதிய உறவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்கள் மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த நல்ல உற உறவு முறையில் இன்னைக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுனால உடம்பையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த தாமதம் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்களை பெறுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பதட்டத்துல சில தவறான நே சாப்பாடு சாப்பிட்டுட்டு வயிறு உபாதைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ஒரு விதத்துல நல்ல பலனை ஏற்படுத்தினாலும் தேவையற்ற மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கெடுபலன் ஏற்படாது. ஆனாலும் மனசுல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில இருக்கிற குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு நல்ல உறவை தந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. நண்பர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையுடன் இருந்து வந்த மனக்குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கு எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் இருக்கு. பழைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காலை எட்டு மணிக்கு மேலதான் உங்களுக்கு நல்ல நேரமே ஆரம்பம். குருவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. அந்த குருவே உங்க ராசியில இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு, அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறது உங்க நட்சத்திரத்திலே இருக்காரு. அதனால உங்களுக்கு சந்தோஷமும் மன தைரியமும் ஏற்படும். தேவையற்ற சஞ்சலங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல, வீடு தொடர்பான விஷயத்துலலாம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத விதமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடி மாசத்துல சொத்து வாங்கலாமா அப்படின்னா தாராளமா வாங்கலாம். கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, பால் காய்ச்சி குடிக்கக்கூடாது, மற்ற எல்லா விஷயங்களும் பண்ணலாம். பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ள சிறப்பான நாள். மிதுன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தால் பெரும் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதரர்களின் உதவியை நாடி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அவர்களுக்கு நீங்க உதவ உதவுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் பெரிய நபர்களின் தொடர்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லை அக்காவுக்கு ஹெல்ப் பண்ண போக உங்களுக்கு பெரிய நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய அனுபவங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அனுபவங்கள் பெறக்கூடிய யோகம் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். வெளிநாட்டு தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் வரும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. புதிய அனுபவங்கள் உங்களுக்கு வெற்றியை தந்து காரிய வெற்றி சாத சாதனை நாயகனாக திகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சல் விலகும். குடும்பத்தினரின் சந்தோஷமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த செலவு அல்லது உடன்பிறப்புகள் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் எதிர்கால வளர்ச்சிக்காக அவங்க எங்கேயாவது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ பிரயாணம் பண்ணால் அதுவும் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஆனா குருவின் நட்சத்திர சாரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பெருமிதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் சற்று உற்றம் சற்று உஷ்ணம் அதிகரித்தாலும் வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறது மட்டும் இல்லாம குருவின் அருளால் உங்களுக்கு பெருமிதம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்ப ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை புதிய தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். உங்களின் மதிப்பு தெரிந்து உங்களுடன் நட்பு பாராட்டி சந்தோஷமான அனுபவங்களை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக அரசாங்க வகையில வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இனிமையான பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா மனசை விட்டு பேசினா நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போறோம்ட்டு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட இன்னைக்கு மனசை விட்டு பேசினா ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். இன்று உங்களுக்கு தனலாபம், வாக்கு சாதுரியம், குழந்தை குடும்பத்தில் குழந்தைகளால் ஒற்றுமை போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
உறவுகளின் வருகை காரணமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த கசப்பான சம்பவங்கள் மறக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. உங்களுடைய வேகத்தை பார்த்து உறவினர்களே சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பண வரவு உள்ள சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். கணவன் மனைவி உறவுல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு சில மாற்றங்களை செய்வதற்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உதவி செய்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கும். அன் அந்யோன்யம் அதிகரிக்கும். அன்பு பாராட்டுவார்கள். அவர்கள் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுவார்கள். இதனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வெளிநாடு தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது குடும்பம் சார்ந்ததாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அதை தாராளமாக கொடுங்க. அவர்களுக்கு இன்று வ- இன்னைக்கு வருமானம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இன்னைக்கு நீங்க கொடுக்கறது வந்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு லாபமா திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால உங்கள் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இன்று உங்களுக்கு பண விரயம் ஏற்பட்டாலும் அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள், செஞ்ச காரியங்கள் உங்களுக்கு மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வகையில சில நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் இன்று உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது அலைச்சலை கொடுக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த தேவைகளுக்காக பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா உங்களுடைய தந்தையின் தேவைகள் அல்லது உங்களுடைய தாயாரின் தேவைகள் அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். வீடு ச மனை சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வருமானத்தை காட்டிலும் குடும்பம் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடைய ஆரோக்கியத்துல இது நாள் வரைக்கும் பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்பிலிருந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதற்குண்டான செலவுகள் இருக்கும். அதே சமயம் குடும்ப தேவைகளுக்காக, தாயாரின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தாராளமா செலவு பண்ணுங்க. இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக ஆதாயம் ஏற்படுகின்ற நாள். துலாம் ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறதும் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தாலும் பண வருமானத்தில் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல குருவோட சேர்ந்திருக்காரு. குருமங்கள யோகம் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால வருமானம் ஏற்படும். குடும்பத்துல புதிய உறவுகள் அல்லது சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த செலவை நீங்க பண்ணாம விட்டா ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தாராளமா செலவு பண்ணுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக சில எதிர்ப்புகள் கிளம்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா தெளிவான சிந்தனை ஏற்படும். தெளிவா சிந்தித்து நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்கா நடந்துப்பாங்க. அதனால கொஞ்சம் கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தாய் தந்தையர் உறவில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது செலவுகள் உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறதுக்கோ இல்லை வெளியில போறதுக்கோ இல்லை வெளியூருக்கு போறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு. சந்திரனும் விசாகம் நட்சத்திரம் குருவின் நட்சத்திர சாரத்துல உங்களுடைய நட்சத்திர சாரத்திலே இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பிடிவாத குணத்தோட செயல்படுவீங்க. நான் சொல்றதுதான் கரெக்டுன்ட்டு செயல்படுவீங்க. அனாவசியமான வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். செலவுகள் இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உறவுகளின் வருகை காரணமாக விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல ராசிநாதன் செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்காரு. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. எந்த கிரகங்களின் தொடர்பும் இல்லாம இதனால உங்களுக்கு தந்தை வழியில கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையை நினைத்து கவலைகள் அல்லது தந்தை சார்ந்த கவலைகள், இதெல்லாம் கவலைகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான என்ன விரயங்கள், இப்படி நடந்திருக்குமோ, இதனால அவங்க அப்படி பண்ணி பேசியிருப்பாங்களோ, அதாவது அடுத்தவங்களுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்காம நீங்களா கற்பனையில வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நேர விரயம், எண்ண விரயம், மன விரயம், கவலைகள் போன்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனாலும் இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க யார்கிட்ட பேசினாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே நண்பர்களுடன் கடுமையான வாக்குவாதங்களும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவங்க இப்படி பேசியிருப்பாங்க, அதனால தான் நான் இப்படி பேசினேன், அவங்க இப்படி சொல்லியிருப்பாங்க, அதனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு நீங்களா ஒரு கற்பனையை யூகித்து அதற்கு பதில் சொல்லி பிரயோஜனம் இல்லை. கள நிலவரம் தெரியாமல் பேசுவதற்கு உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் அலைச்சல்களை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அது வளர்ச்சிக்கானதாக இருக்கும். தசமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் புதனுக்கு சனியின் வக்கர பார்வை இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு சில தேவையற்ற எண்ண விரயங்களும் பண விரயங்களும் ஏற்படும். உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை சிலர் பரப்புவதற்கு முயலுவார்கள். அது உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல, வியாபாரம் நிமித்தமான விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருந்த விஷயங்களில் எல்லாம் முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வியாபார வாய்ப்பு, பிஸ்னஸ் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் செலவுகளை தவிர்க்க முயற்சி பண்ணுவது நல்லது. தனுசு ராசி. இன்று உங்களுடைய ராசிநாதன் குருவின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால காலை பத்து மணி முதலே உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதற்காக கடன் வாங்கி உதவி செய்யாதீங்க. உங்களுடைய கையில பணம் இருந்தால் மட்டும்தான் செலவு பண்ணணும். அரசாங்கத்துக்கு எதிராக தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகள் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட எந்த விமர்சனங்களையும் நீங்கள் சோசியல் சோசியல் மீடியாலேயோ வாட்ஸ்அப்லேயோ யாரை பற்றியும் விமர்சனம் பண்ணாதீங்க. அனாவசியமாக உங்கள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி. படி படிப்புக்காகவோ வியாபாரத்துக்காகவோ முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு லாபகரமான செய்திகளை சொல்வார்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய முதலீடு முதலீட்டுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. இது நாள் வரைக்கும் அவருடைய உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அது சம்பந்தமான சிக்கல்கள் தீருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் ஏதாவது முயற்சி எடுத்தால் அது செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக மேல் அதிகாரிகளையோ அல்லது அரசு அதிகாரிகளையோ கோபப்பட்டு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கோபத்தின் காரணமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் பாதுகாத்துக்கிறது அவசியமான ஒன்று. மூத்த சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் அனாவசியமான கெட்ட பேரும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காத வகையில நீங்க செயல்பட்டுக்கிறது நல்லது. மகர ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று அலுவலக ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை நிமித்தமான முயற்சிகள், வேலை இல்லாதவர்களுக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி தன்னம்பிக்கையை தந்து உங்களுக்கு வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அரசாங்க வகையில, அதாவது அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசு ரீதியான கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இன்று செல்வாக்கு லாபமும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். ஆனால் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் பார்த்து கொள்வது அவசியம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன் ஏழாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு. தந்தை மூலமாக எதிர்ப்புகள் வலுத்துதுன்னா இன்னைக்கு அவரே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு. அதன் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவ ரீதியான தேவைகள் பூர்த்தியாகிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து தொடர்பான விஷயத்துல உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்தில் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. யாருக்கிட்டையாவது கோவப்பட்டு பேசுவீங்க. ஒன்றா வீட்டில் என்ன உங்கள் பாட்டி கூட, உங்கள் தாயாருடைய அம்மா கூட, இவங்க கிட்ட வயதானவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படும். அல்லது வெளியில் போனீங்கன்னா உங்களுடைய சப்ளையர்ஸ், உங்களுடைய கஸ்டமர்ஸ், உங்களுடைய சக பணியாளர்கள், இப்படி எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தின் காரணமாக தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கும்ப ராசி, பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குருவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துல தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்து வந்த கருத்து மோதல் அல்லது உங்க பேர்ல அவர் குற்றம் சாட்டின விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகள் கிடைக்கும் தந்தை மூலமாக. தந்தை தந்தையின் பெயரை பயன்படுத்தி பேங்க்லேயோ இல்லை பிரைவேட் கம்பெனிலேயோ என்பிஎஃப்சிலேயோ லோன் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சக பணியாளர்களின் விஷயத்தில் நீங்க சற்று விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க கோபத்தை வெளிப்படுத்துறது அனாவசிய சிக்கலை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான, அதுவும் குறிப்பா அரசு சம்பந்தப்பட்ட எந்த தொழில் பண்ணாலும் சரி, அரசு கான்ட்ராக்ட் எடுத்து பண்றவங்களா இருந்தாலும் சரி, அரசு அரசியலையே தொழிலாக செய்பவர்களுக்கும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். திடீர் தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பம் நிவர்த்தி ஆகிறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குறிப்பா நீங்க சொந்தமா தொழில் பண்றவர், சொந்தமா வியாபாரம் பண்றவராக இருந்தால், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவராக இருந்தால், சக பணியாளர்கள் அல்லது உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட ஆட்கள் அல்லது உங்களுக்கு ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறவங்க, உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறவங்க, இவங்க கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தை தவிர்த்து காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனசு சஞ்சலப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. ராசிநாதன் குருவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால எந்த ஒரு பண விவகாரங்களாகட்டும் அல்லது வழக்கு சார்ந்த விவகாரங்களாகட்டும் அல்லது பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும் உங்களுக்கு அனாவசியமான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண விவகாரங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. என்று உங்களுக்கு மனமும் பணமும் உடல் ஆரோக்கியமும் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது செலவுனாலே விரயம் தானே சார்னு கேட்கலாம். செலவுங்கிறது வந்து தேவையான விஷயத்துக்கு செலவு பண்றது. விரயம்ங்கிறது வந்து சம்பந்தமே இல்லாமல் பணத்தை செலவு பண்ணிட்டு அதனால எந்த லாபமும் இல்லாமல் இருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விரயத்தின் மூலமாக எதிர்கால திட்டங்களின் வளர்ச்சிக்கு உங்களுக்கு எந்தவித உதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அனாவசிய செலவுகள் ஏற்படும். சக பணியாளர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்களுக்காக சில உதவிகள் செய்யணும்னு நினைச்சு பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். அனாவசியமாக கெட்ட பேர் ஏற்படுத்தும். கவனமாக இருந்துக்கோங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நளினத்தை பயன்படுத்துவது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் புதன், எட்டாம் இடத்துல சந்திரன். சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு கவனச்சிதறலை ஏற்படுத்துவதன் மூலமாக தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி அவச்சொல்லை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். பண விவகாரங்களில் சற்று கவனத்துடன் இருக்கணும். அனாவசியமாக செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் ஏற்கனவே நீங்கள் பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கொடுத்ததுக்கு உண்டான ரசீது ஏதாவது இருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. அத்தாட்சி இல்லாமல் எந்த செலவையும் செய்யாதீர்கள். என்று உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.